ப்ரோ படம் செம்மையா இருக்கு ப்ரோ. ஸ்டார்டிங்ல என்ட்ரி கொடுக்குறாரு பாத்தீங்களா, நடிப்பின் அசுரனே சொல்லலாம். அந்த நடிப்பு இருக்கு பாருங்க, அதுக்கு சான்ஸே இல்லை ப்ரோ, வேற லெவல் ப்ரோ.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா படம் சூப்பர்ண்ணா.
நல்லா இருந்துச்சு படம். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா
சூப்பர்ண்ணா. தலைவர் ஆக்டிங் வேற லெவல்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. படம்லாம் பயங்கரண்ணா.
சூப்பர்.
நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. சூப்பராக நடிச்சிருக்கு.
சூப்பராக நடிச்சிருக்காரு ப்ரோ. டைரக்ஷன் சூப்பராக, கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா பண்ணியிருக்காங்க ப்ரோ. நல்லா
சூப்பராகவே நடிச்சிருக்காங்க ப்ரோ. ப்ரோ அவங்க ஃபுல்லாக குப்பையில் நடிச்சது தான் நல்லாயிருக்கும்.
படம் அருமையாக நல்லா இருக்கு.
Super bro.
நல்லா இருக்கு படம். தனுஷ் எல்லாமே செமையாக பண்ணியிருக்காரு. நாகார்ஜுன் புரியல, அவங்களும் நல்லா தான் நடிச்சிருக்காங்க. எல்லாமே சூப்பராக தான் இருக்கு. அவங்க வந்து வில்லனாக பண்ணியிருக்காரு, கொஞ்சம் நல்ல கேரக்டராக பண்ணியிருக்காரு. நல்லா தான் சூப்பராக இருக்கு படம். எல்லாம் ஃபேமிலியாக பார்க்கலாம்.
சூப்பர் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுண்ணா நல்லா இருந்துச்சுண்ணா.
சூப்பராக இருக்கலாம். நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கலாம். சூப்பர் சூப்பர் சூப்பராக நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
ஆக்டிங் தரமாக இருக்கு, அவர் சொல்லவே வேணாம். ராஷ்மிகா நல்லா இருக்கு. நல்லா இருக்கும். அவர் நாகார்ஜுனா வில்லன் அவர் இல்லை, ட்விஸ்ட்லாம் இல்லை, டேரெக்டாக தான் இருக்குது. நாகார்ஜுனா நல்லா தான் இருக்குது.
ட்விஸ்ட் நிறைய இருக்குது, பார்க்கலாம். வாட்சபிள் ஃபிலிம் தான். அவர் சொல்கிற மாதிரி நாங்கள் ஃபேன்ஸாக வரல, அவரோட கம்பெனியான தான் வந்திருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் டியூரேஷன் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் இது பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் படம். பயங்கரமாக இருக்குது. எதிர்பார்க்கல இன்டர்வல் அந்த மாதிரி அவர் பண்ணுவாருன்ட்டு. ஆக்டிங் சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. நாங்கள் மாஸ் படமாக இருக்குன்னு நினச்சோம், ஒரு ஆக்டிங் எடுத்த மாதிரி ஒரு படமாக இருக்குது இது. மஸ்ட் வாட்சபிள் ஃபிலிம் தான். மியூசிக் நல்லா இருக்குது.
நல்லா பயங்கரம் டிஃப்ரெண்ட் ரோல். தனுஷ் சூப்பராக இருக்கா போல.
ஒரு பிச்சைக்காரன் குபேரன்னா இந்த படம் தான் ஓகேவா? அப்படி அழகாக கருத்தை சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த குபேரன் பிச்சைக்காரங்களுக்கு 5 வருஷமாக பிரியாணி சோறு தான் போட்டுட்டு இருக்காரு. அதையும் காட்டியிருக்காரு. எனக்கு இது விளக்கமே தெரியாமல் 2021 அதே அண்டா பிரியாணியை நான் சாலிகிராம் பஸ் ஸ்டாண்டில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி வந்து கருத்தை சொல்லியிருக்காங்க. படம் ஒவ்வொரு சீனுமே படமே பார்க்க உள்ள அவங்க ரசிகர்கள் ஒரே ஆற வாரம் கத்தி வாரம், அப்படிதான் கத்தி வரும் ரத்தம் வரும்ன்ற மாதிரி பாசம் வருது. ஓகேங்களா? ஒரு 1 லட்சம் கோடியை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு பிச்சைக்காரனை வச்சு மூவ் பண்ணுறாங்க. கதை புதுசாக இருக்குது. நம்ம வந்து நாகார்ஜுன் சார் படம் எடுத்திருக்கிறதால நாகார்ஜுன் சார் எடுத்து தமிழுக்கு கொடுத்துருக்கிறாரு. இது முழு தமிழ் படம் கிடையாது, அது எல்லாருமே நமக்கு தெரியும். கண்டிப்பாக 5 லாங்குவேஜ்லேயும் நம்ம தனுஷு தமிழண்டா இந்த பிச்சைக்காரனா எப்படி நடிக்க முடியுன்றத அப்படி நடிச்சு காட்டி இருக்குது. கடைசி வரைக்கும் இப்போ கூட என்னால் குபேரன் உணரவே முடியல. அப்படி அந்த கதாபாத்திரமாவே நடிச்சிருக்கிறாரு.
பிச்சைக்காரனா வந்து ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது நமக்கே என்னடா இது இப்படி இருக்காருன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு இருந்துச்சு. கதையும் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இதில் ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது. அவ்வளோ கோடி காசை எடுத்து மக்களுக்கு அந்த இந்த எல்லா பிச்சைக்காரங்களும் கொடுக்கணும், இங்கே பிச்சைக்காரங்களும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி ஒரு இது உலகத்தை உருவாக்கணுன்ற மாதிரி ஒரு மனசில் நினைக்கிறாரு. அவ்வளோ காசு வந்தோன்னு.
நான் இவ்வளோ பெரிய டைரக்டர், இவ்வளோ பெரிய நடிகர், நான் தான் ஏற்கனவே சொல்கிறேனே, இந்த சினிமான்ற கிரவுண்டில் அவுட் அடிச்சார்னா 6 லைனுக்கு தாண்டி தான் போவோம். அந்த மாதிரி எல்லா தரப்புலையும் இறங்கி நடிக்கிறாரு, எல்லா ஸ்டேட்லேயும் நடிக்கிறாரு. ஹாலிவுட் ரேஞ்சுக்கு பண்ணுற ஆஸ்கர் அவர் வாங்க போகிற ஒரு நடிகரை தூக்கின்னு வந்து ஆந்திராக்காரனுக்கு கொடுத்துட்டு ஒரு இடத்துல விசில் அடிக்க வேண்டிய இடமே இல்லை, கைத்தட்ட வேண்டிய இடமே இல்லை, மாசீன்ஸ் இல்லை, ஒன்றுமே இல்லை, தலை வலிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த டேரக்டர் வேறு பெருமையாக வந்து பேசணுங்கிறான். ஏற்கனவே பிரின்ஸ்னு ஒரு படம் ஏற்றி சிவகார்த்திகேயனை காலி பண்ணி விட்டது இல்லாமல் இப்போ தனுஷ் அண்ணனை கூட்டின்னு போயின்னா பறி கொடுக்குறீங்களா? படம் எப்படி எடுக்கணும்னு தனுஷ் அண்ணங்கிட்டே கேளுங்க, சொல்லுவார். நீங்கள் என்ன ஒரு சீனு கூட மாசீனு வைக்கல, கதையில் தப்பிச்சு போகிறாரு, திருப்பி அங்கேயே தப்பிச்சு வராரு, போகிறாரு வராரு, ஸ்க்ரீன் பிளே லேக் அடிச்சு விட்றீங்க. அதாவது எல்லா படமும் ஹிட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. தனுஷ் அண்ணா நல்ல நடிகர்னு எல்லாருக்குமே தெரியும், நல்லாவே படம் பண்ணியிருக்கிறாரு. பட்டு டேரக்டரு ஸ்க்ரீன் பிளே சரி கிடையாது. அது ஒரு ஆடியன்ஸான்றதோட ஒரு ரசிகர், தனுஷ் ரசிகராக எனக்கு இந்த படம் பிடிக்கலையா.
லேக்கு அங்கங்கே இருக்குது, பட் அந்த மேனேஜபிள் லேக் தான் அது. ஃபைன், உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு நல்ல படம். எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. டிஎஸ்பியும் நல்லா வேலை பார்த்துருக்காப்புல. ஒரு நல்ல பிஜிஎம் இருக்குது.
அவர் இதுக்கு முன்னாடி மாசா, ஒரு கெத்தா, ஒரு கேங்ஸ்டர் அது மாதிரிலாம் நிறைய மூவி பண்ணியிருக்காரு. இது டோட்டலி டிஃப்ரெண்ட். அவர் போட்ட எஃபர்ட் நல்லா அவுட்லுக் நல்லா வந்திருக்கு, நல்லா இருக்கு. அவங்க பெஸ்ட் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு. இந்த மூவிக்கு ஒரு நல்ல சப்போர்ட், அந்த கேரக்டர் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. அவரும் நல்லாவே அவரோட பார்ட் அவர் நல்லா பண்ணியிருக்காரு. தனுஷோட மூவியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஃபுல் மூவியுமே நம்ம ஒரு கதைக்குள்ளே கொண்டு போயிடும். அந்த கதைக்குள்ள நம்ம வாழ்கிற மாதிரி தான் இருக்கும். டோட்டலி நம்ம அப்படியே இருப்போம். லாஸ்ட் கிளைமேக்ஸ் வேற லெவலில் இருக்கும்.
படம் செம்ம சூப்பராக இருக்குப்பா, வேறு லெவலு. தலைவர் வேறு லெவலில் பிச்சுட்டாங்க. சாங்ஸு அந்த பொய்வா சாங்கெல்லாம் வேறு லெவலில். தேட்டரில் ஃபுல்லாருமே எல்லாருமே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ராஷ்மிகா சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாரையும் விட எல்லாரோட ஆக்டிங்கும் மொத்தமாக தனுஷ் வந்து பிழிஞ்சு எடுத்துறாருன்னு தான் சொல்ல முடியும், வேறு எதுவும் இல்லை. கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாருக்குமே இந்த சொசைட்டி காமன் தான், பிச்சைக்காரங்கன்னு சொல்லி யாரும் கேவலமாக பார்க்காதீங்க, அவங்களும் மனுஷங்க தான்றதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க.
மொத்தத்தில் படம் எப்படி இருந்ததுன்னா கன்ஃபார்ம் நேஷனல் அவார்டு, மூணாவது நேஷனல் அவார்டு தலைவருக்கு. டைரக்ஷன்லாம் தரமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வாட்டி நம்பி கொடுத்தாரு தலைவர், தரமாக பண்ணிட்டாரு ப்ரோ. நான் பார்த்தேன் ப்ரோ தனுஷை, ஜஸ்ட்டு மிஸ்ட்டு தான், லைட்டாக மிஸ் ஆயிடுச்சு.
நல்லா தான் ப்ரோ இருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் வச்ச அளவு இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகாக போகிற மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃப் வேறு கதையில் இருந்தது. மியூசிக்கு எல்லாம் தரமாக பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பெரிய டேரக்டர் இப்படி நடிச்சதே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. நான் தனுஷ் ஃபேன் இல்லை தான், தலை ஃபேனு. ஆனால் நல்லா தான் இருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் வச்ச அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு, வைபாக இருந்துச்சு. எல்லாருமே டான்ஸ்லாம் ஆடினாங்க, ஸ்க்ரீன் மேலாம் ஏறி நல்லா வைபாக தான் இருந்தது. மியூசிக்லாம் வேறு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
இப்போ எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் போனீங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு எல்லாருக்கும் ரீச் ஆகும். நீங்கள் தனுஷ் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்பாங்க. எக்ஸ்பெக்டேஷனே வச்சுருந்தாலும் அதை உடச்சிட்டு படம் ஒரு ஃபீல் தருது. நல்ல கதை எடுத்திருக்காரு. மெயினாக தனுஷ் பர்ஃபார்மன்ஸ்லேயே எல்லாரையும் இது பண்ணிட்டார். பர்ஃபார்மன்ஸ் அவர் எது பேசினாலும் எது பண்ணாலும் ட்ரோல் பண்ணிடுறாங்க.
அவ்வளோ ட்ரோல் பண்ணுறதை விட நடிக்கிறது அவங்க ட்ரோல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் நான். இப்போ நான் இது பேசுகிறதும் ஒரு வேளை ரீச் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக என்னையும் ட்ரோல் பண்ணுவாங்க, அது வேறு விஷயம். எனக்கு அது கவலை இல்லை. அவரை நீங்கள் எவ்வளோ ட்ரோல் பண்ணுறீங்க, அவர் வந்து இத்தனை ஆடியோ லான்ச்சில் சாஃப்டாக தான் பேசினார். அவருக்கும் அவர் ஒரு சராசரி மனுஷன், அவருக்குள்ளேயும் ஒரு ஃபீலிங் இருக்குது. அவர் அது இந்த ஆடியோ லான்ச்சில் வெளியே காட்டியிருக்காரு. வெளியே காட்டும்போது அதையும் ட்ரோல் பண்ணுறாங்க. பட் அவர் கவலைப்பட மாட்டார். இப்போது அவரை ட்ரோல் பண்ணவங்க இந்த படத்தை வந்து பாருங்கள், அவர் பண்ண பர்ஃபார்மன்ஸை உங்களால் பண்ண முடியுமா? ட்ரோல் பண்ணுறவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், அவங்க பண்ண பர்ஃபார்மன்ஸை உங்களால் பண்ண முடியுமா? சொல்கிறாங்க எல்லாரோட டைவர்ஸ்க்கும் அவர் தான் காரணம் சொல்கிறாங்க. நீங்கள் கண்ணால் பார்த்தீங்களா? கண்ணால் பார்க்காம எதுவுமே பேசக்கூடாது, புரியுதுங்களா? இப்போது ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ ப்ரொடெக்டிவ் தரோமோ அதே மாதிரி அவர் பையன் சொல்லிட்டு இது பண்ணக்கூடாது. இவரால் தான் எல்லாமே இதாகுதுன்னு யாருமே எதுவுமே ஓப்பனாக இது வரைக்கும் ஏதாச்சும் நியூஸில் வந்திருக்கா தனுஷ் இதாக பண்ணாருன்னு? இவங்களா ட்ரோல் போகிறாங்க. D for divorce, D for only Dhanush only தான், வேறு எதுவுமே இல்லை.
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆக்சுவலாக நான் தனுஷ் ஃபேன், ரொம்ப பைத்தியம் பிடிச்ச ஃபேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் அதை பற்றிலாம் எதுவும் சொல்ல விரும்பல. ஓகே, மூவி செம்மையாக இருக்குது. மூவி வைஸ் சாரோட ஆக்டிங் வேறு லெவல். நாங்கள் எல்லாம் உள்ள ஆடிட்டு இருந்தோம்னா ஜாலியாக தான் என்ஜாய் பண்ணோம். இல்லை, அந்த ஒரு சாங் நாங்கள் நல்லா ஜாலியாக இருந்துச்சு தேட்டரே உள்ள.
என்னுடைய பாய் ஃப்ரெண்டும் இவங்களும் வந்து தனுஷ் ஃபேனு. நான் வந்து ட்ரைலர் பார்த்து தான் படம் பார்க்க வந்தேன். ட்ரைலரில் நாய்க்குட்டி இருந்துச்சு, அதுக்காக வந்தேன். ஓகே, ஆனால் படத்தில் நாய்க்காக நிறைய சீன் வச்சுருக்காங்க. டாக் லவர்ஸுக்கு பெரிய ட்ரீட்டாக இருக்கும். ஓகே, கண்டிப்பாக வந்து பாருங்கள். அண்ட் கருத்து சொல்லியிருக்காங்க. 3 ஹவர் போனது, 3 மணி நேரம் 15 நிமிஷம் போனதே சுத்தமாக தெரியல. சாங்குக்கு எல்லாரும் எந்திரிச்சு நின்று டான்ஸ் ஆடணும். நிறைய கிளாப்பிங் சீன் வந்தது. தனுஷ் ஃபேனாக இல்லை வேற ஒரு ஆளாக, லைக் வேற ஒரு காமன் ஆடியன்ஸாக இருந்தாலுமே வந்து எல்லாரும் பார்க்குற அளவுக்கு நல்லாவே இருந்துச்சு.
நாகராஜ் சார், நீங்கள் தெலுங்கு படத்து ஹீரோவாக இருந்தாலும் ஆனால் தமிழ் படத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க. உங்களுடைய பாடி லாங்குவேஜ் ஸ்டார்டிங்லேயே நீங்கள் தான் எடுக்கிறீங்க அந்த கதையை, ஃபினிஷிங் நீங்கள் தான் முடிக்கிறீங்க. உங்களுக்கு தான் நான் வாழ்த்து சொல்லுவேன். தனுஷ் வந்து ஆக்டிங் அந்த பிச்சைக்காரன் ஆக்டர், ஆனால் முழுக்க முழுக்க நாகராஜன் சார் தான் ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அதுக்குன்னு தெலுங்கு படம் சொல்லாதீங்க, தமிழுக்கு ஏற்ற படம் தான். தெலுங்கில் போச்சா தெலுங்கு ஏற்ற படம், அங்கே தெலுங்கில் பேச போகிற இங்கே தமிழில் லாங்குவேஜ், அவ்வளோதான். இது தமிழ் படமாக எடுத்துக்கலாம். ஏன்னா தனுஷை காட்டுறதுனால தமிழ் படம் தானேயா, புரியுதா? பகேஷ் பாபா காட்டினாங்க, தனுஷை காட்டினா தமிழ் படம் தான்.
மியூசிக்கு ஒரு பாட்டு பாடி இருக்கிறாரு, ரிப்புக்கு பணத்தை எடுத்து எரிக்கிறதுக்கு. கடைசியாக ஒரு குழந்தைக்கு 10,000 கோடியை கொடுத்து படத்தை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. டே கதையை லைட்டா உண்மையாலுமே பிச்சைக்காரனா, உண்மையான பிச்சைக்காரனா லைவ்ல நடிக்க முடியும்னா நம்ம தனுஷுக்கு தான். ஓகேவா? பிச்சைக்காரனை கூட தூக்கி சாப்பிட்டுட்டாரு. யாரு? விஜய் ஆண்டனியை கூட தூக்கி சாப்பிட்டுட்டாரு. நடிப்புல அசுரன். ஆ ஆ ஆமா, ஆ எந்த விஷயமுமே கிடையாது. அவர் எல்லாருக்கும் பொது சொத்து தான். ஓகேவா? நாங்கள் யாரையும் எதுக்கும் எப்பயும் ஒதுக்கி பார்க்க மாட்டோம். நாங்கெல்லாம் நடிக்கிறவங்கெல்லாம் கூத்தாடி பயலுக எல்லாருமே ஒரே இனம்தான், ஒரே மொழி தான், எல்லாருமே ஒன்று தான். ஓகேவா? ஓகே. ஆ என்னது?
என்னடா புதுசா கேக்குறான்? டேய் போடா. நான் குபேரன் எனக்கு 500 ரூபா மொத மொத அக்காவுக்கு காசு கொடுத்தவரு அதர்வா என் பிள்ளை. பட்டத்தரசன்ல அவனுக்கு நான் வில்லனுக்கு அம்மாவா நடிச்சிருக்கிறேன். ஓகேவா? இன்னும் படம் பார்க்கல, அதை நாளைக்கு பார்த்துட்டு சொல்றேன். ஓகே.
இது தனுஷ் அண்ணன் படம் எப்போ மாதிரி ஓடும். ஆனால் ஆந்திராக்காரன் தனுஷ் அண்ணன் ரசிகர்களுக்கான படமானா கேள்விக்குறியாக ஓடும், அவ்வளோதானே. கண்டி தனுஷ் அண்ணனை நம்மளே போய் உக்காந்தாலும் ஒரு ஒரு சீன் மாஸ்லாம் பண்ணார்னா ஒரு கால் இருக்குது, அதெல்லாம் ஒரு சீன் வைக்கலண்ணா பிச்சைக்கார மாதிரியே இவர். இதெல்லாம் வந்து 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி நடிக்க வேண்டிய படம்னா. அப்போல்லாம் ஒரு இந்த படம் ஒன்று வந்து பாருங்க, என்னது துபாயில் அந்த மணல்லலாம் போயிட்டு மரியான் படம், அந்த மாதிரி படம் அதே தான். மரியானில் மண்ணில் நடப்பார், இதில் குப்பையில் நடக்கிறார். அந்த பொம்பளையா விடுங்க, நான் வரேன் மைக்கு நீட்டுறவன் ஃபுல்லாக ராஷ்மிகா ராஷ்மிகான்னு சமந்தாவோட அழகான அந்த பொண்ணு. ஆனால் அதையும் குப்பையில் போட்டு பரட்டு பரட்டுன்னு பெரட்டுறாங்க. ஒரு சீனில் நாற்று அடிக்கணும், அதுவே தேம்பி தேம்பி அழுகுது. எல்லாரையும் இந்த நடிகர் இந்த டேரக்டரு எல்லாரையும் பிச்சை எடுக்க விட்டுக்கிறான். ஹீரோ வில்லன் எல்லாரையும் பிச்சை எடுக்க விட்டுறான், எல்லாரையும் குப்பையில் இது பண்ணிக்கிறான். அது படத்தில் பண்ணான்னு நினைக்காதீங்க, நிஜ வாழ்க்கையில் பண்ணுன்ட்டு இதெல்லாம் பண்ணிக்கிறான். புரியுதா? ஆ, பொலிட்டிக்கல் தான் படம் ஃபுல்லாகவே, ஆனால் மெசேஜ் சொல்கிற அளவு இல்லை. ரைட்.
அவர் நான் இப்போவும் அதே தான் ட்ரோல் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்கள் இப்போ என்ன ட்ரோல் பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், படத்தில் வந்து எந்த ஹீரோவாக இருந்தாலும் இந்த கேரக்டர் யாருமே நடிக்க மாட்டாங்க. பெரிய ஹீரோ யாருமே வந்து பாருங்கள். அவர் பர்ஃபார்மன்ஸ் உங்களால் பண்ண முடிஞ்சால் ட்ரோல் பண்ணுங்கள், பண்ண முடியலன்னா நீங்கள் உங்களை அவ்வளோதான். நீங்கள் ட்ரோல் மட்டும்தான் பண்ண முடியும், பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் உங்களால் பண்ண முடியாது. ஸோ ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள் அவர் பர்ஃபார்மன்ஸ், அவ்வளோதான். அவர் ஒரு ஆடியோ லான்ச்சுக்கே பேசினதுக்கே இத்தனை ட்ரோல் பறக்குது. இப்போது நான் இன்னொரு விஷயம் சொல்லணும். வடசென்னை வந்து 2018 ரிலீஸ் ஆனது. ஆனால் அப்போவே ஒரு இன்டர்வியூவில் தனுஷ் சொல்லியிருப்பார், சிம்பு தான் நடிக்க வேண்டியதாக இருந்தது, இன்னொரு கேரக்டர் நான் எனக்கு அவ்வளோ பெரிய பெருந்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் பேசியிருப்பார். வெற்றிமாறன் அது இன்டர்வியூவில் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. வெற்றிமாறன் ஏற்கனவே அது இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அது இத்தனை நாள் பேசாமல் இப்போ அவர் ஒரு நல்ல இதுக்கு வந்தானே பேசுகிறாங்கன்னா வேணுன்ட்டே பண்ணுறாங்கன்னு தானே அர்த்தம். எப்போ அவருக்கு தன்னம்பிக்கை அப்படி அவ்வளோ அவருக்கு தன்னம்பிக்கை இல்லை, தனுஷ்னா இவ்வளோ தான் சொல்லும்போது அவரே வடசென்னை இப்போது வெற்றிமாறன் வச்சு சிம்பு நடிக்கிறார்ல, அப்படி அவருக்கு தனுஷ் அவ்வளோ கெட்ட மனசு இருந்தால் சிம்பு நடிக்கிறதுக்கு ஒத்துன்னு இருந்திருக்க மாட்டார். அப்போ நடந்த விஷயத்தை இப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னா இதுலேயே தெரியுது வேணும்ன்ட்டே பண்ணுறாங்க. ஸோ அவங்க பேசினாலும் நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன், அவங்ககிட்ட புரிய வைக்கிறேன். ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவங்கள யார் கூட கம்பேர் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு அவர் வேறு இன்டர்நேஷ்னல் லெவல் ஆக்டர், அவர் யாரும் அவரை கம்பேர் பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்லணும்.
ரோஹிணி தேட்டரில் குபேரன் படம் வந்து ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சிருக்கு. ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் வந்து நிறைய பேர் வந்து படம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தனுஷ் ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது தனுஷ் சார் வந்து ரொம்ப எமோஷ்னலாகவும் நடிச்சிருக்காரு. வழக்கமான கதாபாத்திரத்தை விட வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டேரக்ஷன் வைஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டோரி டெல்லிங்கான ஒரு நேரட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கமாக இருக்கக்கூடிய ஆக்ஷன் சீக்வன்ஸு இல்லை மாஸ் சீன்ஸு இதெல்லாம் வந்து படத்தில் கம்மியாக இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அண்ட் Rashmika Mandanna அதுக்கப்புறமா தனுஷ் சார் இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் வந்து நல்லா இருக்குது அப்படின்றாங்க. அண்ட் பாடல்களும் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து மக்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் நெகட்டிவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே ரொம்ப லேகாக இருக்குது, ரொம்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போரிங்காக இருக்குது, செகண்ட் ஹாஃப் வந்து கிளைமேக்ஸ் நல்லா இருக்குது, பட் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில இடத்துல ஸ்க்ரீனில் வந்து ரிவீல் பண்ணியிருக்க வேண்டிய விஷயத்த லேட்டாக ரிவீல் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், படத்தில் கொஞ்சம் சஸ்பென்ஸ் இருந்திருக்கும். மற்றபடி வந்து படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பிக்கலான ஒரு தனுஷ் ஃபேனாக நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா படம் வந்து ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவோம். பட் படத்தை வந்து ரசிக்கணும், படத்தை விசில் அடித்து வந்து மாஸ் சீன்ஸை வந்து தனுஷ் சாரோடைய ஃபேன்ஸ், டை ஹார்ட் ஃபேன்ஸ்லாம் வந்து பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா கொஞ்சம் ஏமாற்றமாக அடையும் அப்படின்னு வந்து ரசிகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து தேட்டர்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 80% வந்து படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Yes, die hard Dhanush and fans like பழைய படத்துலலாம் நம்ம தனுஷ் சாரை மாசாக பார்த்த மாதிரி வந்து இந்த படத்தில் பார்க்க முடியல, அது வந்து ஒரே ஒரு ஏமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் சார் ஃபேன்ஸ்ட்டு வந்து சொல்கிறாங்க. மற்றபடி தெலுங்கு டைரக்ஷன்லேருந்து இந்த படத்தை இங்கே எடுத்துகிட்டு வந்தாலுமே அது வந்து ஒரு தமிழ் படம் மாதிரி தான் இருக்குது. நாகார்ஜுனா சாரும் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தேட்டர்லேருந்து வரக்கூடிய first day first show review audience மத்தியிலேருந்து வரக்கூடிய தகவல். நன்றி.